பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய சிந்தனை மண்டலம் பாதுகாப்பில்லாமல் இருக்கிறது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. சிந்தனை மண்டலம் என்பது நம்முடைய ஆத்துமா. இந்த ஆத்துமாவை ரட்சிப்புக்குள்ளே வழிநடத்த வேண்டியது நம்முடைய கைகளில் இருக்கிறது. ஆண்டவர் நமக்குள்ளே வரும் பொழுது அல்லது முதல் முறையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய ஆவியை அவர் ரட்சிக்கிறார், சுத்திகரிக்கிறார். உள்ளான மனிதனிலே பல மாற்றங்களை உருவாக்கி சாபத்தையெல்லாம் மன்னிக்கிறார், பாவத்தையெல்லாம் விலக்கி நம்மை பரிசுத்தப்படுத்து படுத்துகிறார். ஆனால் நம்முடைய ஆத்மா என்கிற சிந்தனை மண்டலம் கரை பிடித்ததாக, அது மாம்ச இச்சைகளோடு தான் அது புழங்கி கொண்டு கிடக்கிறார். இந்த ஆத்மா என்கிற இந்த சிந்தனை மண்டலத்தை கொண்டு வந்து அதை சரி செய்து அதை ரட்சிப்புக்குள்ளே நடத்தி இந்த ஆ இந்த அறிவு சார்ந்த இந்த மண்டலம் முழுவதும் ஆவிக்குரிய காரியங்களை மட்டுமே சிந்திக்கும்படியாய் உள்ளான மனிதனுக்குள்ள ஒரு மூளையாய் இந்த ஆத்மா செயல்பட கொண்டு வர வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அது நாம் செய்ய வேண்டும். அது நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. பொதுவாகவே நாம் செய்ய வேண்டிய வேலையை கிறிஸ்தவத்தில் நாம் செய்கிறதில்லை. அதனால தான் இத்தனை பிரச்சனைகள் ஒவ்வொரு லெந்து காலம் வந்து போகிறது. எரேமியாட்ட சொல்லிட்டு அழுதார் ஆண்டவர். கோடைக்காலம் சென்றது, மாரிக்காலமும் வந்து போனது, என் குமாரத்தியோ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. கோடைக்காலம் வந்து கொண்டே இருக்கிறது, குளிர்காலம் வந்து கொண்டே இருக்கிறது, நாட்கள் போய்கொண்டே இருக்கு. என் ஜனமாகிய இஸ்ரவேலோ ரட்சிக்கப்படவில்லை, என் குமாரத்தி இன்னும் குணமாகவில்லை. கீலேயாத்தின் பிசின் தைலம் இல்லையா? இஸ்ரவேலிலே ரண வைத்தியன் இல்லையா? ஏன் என் சகோதரி குணமாகாமல் போனாள்? புலம்பு. ஆண்டவருடைய அந்த ஆண்டவருடைய வேதனை இருக்க, உங்களையும் என்னையும் குறித்து அவருக்குள்ளே இருக்கிற அந்த வேதனை மகா கொடியது. அவரை வேதனைப்படுத்த நாம் நம்முடைய செயல்கள் அவரை வேதனைப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இந்த சிந்தனைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். யாக்கோபு அவர்தான் இந்த ஆத்தும ரட்சிப்பை குறித்து பேசுகிறார். உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிற தேவனுடைய வசனங்களை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள், சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வேத ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளு. அப்ப தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய ஆத்துமாவை, சிந்தனை மண்டலத்தை சுத்திகரிக்கிறது. அதற்குத்தான் ஆவிக்குரிய வரங்கள். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனம் சொல்லுகிறது, ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய சொந்த பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆவியினுடைய அனுகிரகம், அனுகிரகம்ங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. இப்படி சொல்லலாம், ஆவி ஆவியானவருடைய வரங்கள், ஆவிக்குரிய வரங்கள் ஒரு மனிதனுடைய செல்ஃப் எடிஃபிகேஷனுக்காக கொடுக்கப்படுகிறது. அவனுடைய பக்தி விருத்திக்காய் கொடுக்கப்படுகிறது, அவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. நாம் வரங்கள்னாலே அதை வைத்து மற்றவர்களுக்கு தான். யாரை பார்த்தாலும் தீர்க்க தரிசனம் சொல்கிறது, யாரை பார்த்தாலும் வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறது, வரங்களே அடுத்தவர்களை குணமாக்குவது, அடுத்தவர்களுக்கு பயன்படுத்துவதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த ஆவிக்குரிய வரங்கள் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு ஏழில் சொல்லிட்டு தான் எட்டாவது வசனத்தில் என்னென்ன வரங்கள்னு அவர் சொல்கிறார். சரி, இந்த வரங்கள் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட பிரயோஜனத்திற்கென்று இருக்கிறது. இந்த வரங்களுக்காகவே, அதாவது அந்நிய பாஷை அப்படிங்கிற அதை குறித்த சர்ச்சை இன்று வரை இருக்கிறது. தவறாகவும் அதை பயன்படுத்தினார்கள் ஆவிக்குரியவர்கள். அதுவே இன்றைக்கு பிரச்சனையாய் மாறியிருக்கிறது. ஆவிக்குரிய வரங்கள் நம்முடைய பிரயோஜனத்திற்காய் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்போமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, ஆவிக்குரிய வரங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் சொந்த பிரயோஜனத்திற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நம்முடைய ஆவிக்குரிய வரங்களால் நிரப்பும். இந்த காலங்களிலே நாங்கள் இந்த வரங்களை பெற்று கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் வளர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.